ஓம் சண்முகாய நமக. நமது ஆன்மீக நாயகன் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் KANDHAR ANUBUDHI பகுதி பதிமூன்றில் மூன்று முத்தான பாடல்களை, மூன்று மதுரமான குரல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவாய நம.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை இசையில்
சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே, கங்கா நதி பாலா கிருபாகரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இறை இசையில்
சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே.
அடுத்தபடியாக மாலை மதிர் திரு யுஸ்வீந்தர்ஜித் சிங் அவர்களின் அருள் இசையில்
சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் சிங்கார மடந்தையார் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்குவரை. போரில் வல்ல மயில் வாகனத்தை உடையவரே, சண்முகமூர்த்தியே, கங்கை நதியின் பாலகுமரனே, கிருபாகரமூர்த்தியே, அழகிய மாந்தர்கள் நிமித்தம் தீய வழியில் சென்று அடியேன் மனம் குலைந்து போகாவண்ணம் அடியேனுக்கு வரம் தந்து அருள்வீராக என்ற அரிய விளக்கத்தை நமக்கு கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடலான விதி காணும் உடம்பை என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசையில்
விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழலென்றருள்வாய். மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே.
அடுத்தபடியாக திரு மாலைமதிர் இஸ்விந்தர் சிங் அவர்களின் அருள் இசை குரலில்.
நானும் உடம்பை விடாவினியேன் கதிகான மலர்கழலென்றருள்வாய். மதிவால் முதல் வள்ளி அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை அருள் இசையில்.
விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர் கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதா சுரபூபதியே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் விதி காணும் உடம்பை என்ற பாடல் விளக்க உரை மற்றும் பதிவுரை. பிறை போன்ற ஒளி வீசும் நெற்றியை உடைய வள்ளி அம்மையாரை தவிர வேறு யாரையும் துதிக்காத விரதம் பூண்டவரே, விண்ணோர்களின் மாமன்னரே, பிரம்மன் படைத்தும் வினையலைமான உடலை புறக்கணித்துவிட்டு அடியேன் நற்கதி அடையும்படி செந்தாமரை மலர்களையாக்கும் தேவரி வீரக்கழல்கள் அணிய பெற்ற திருவடிகளை அடியேனுக்கு எப்போது அருள்வீர் என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க என்று கூறிக்கொண்டு, அடுத்து இந்த பகுதியின் கடைசி பாடலான நாதா குமரா என்ற பாடலை மலைமந்திர் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில்.
குமரா நம எந்தரனார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் தெய்வீக அருட்குரலில்.
நாதா குமரா நமவென்றரனார் ஓதாயனதோதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே.
இந்த பகுதியின் கடைசியாக திரு ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக அருட்குரலில்.
நாதா குமரா நம என்றரனார் போதாயன ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே.
இந்த நாதா குமரா என்ற அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. பிரம்மன் முதலாகிய விண்ணோர் தங்கள் தலைச்சி மேல் அணியும் செந்தாமரை மலர்களை ஆக்கும் திருவடிகளை உடையவரே, வள்ளி அம்மையாரின் திருவடிகளை தேவரீர் முடிமீதி கொள்பவரே, சிவபெருமான் நாதா குமரா நாமா என்று வணங்கி பிரணவ மந்திரத்தின் பொருளை நமக்கு உபதேசிப்பராக என்று கேட்கத் தேவி உபதேசித்தவர்கள பொருள்தான் யாதோ என்ற அழகிய பாடலின் விளக்க உரையை கொடுத்த திரு அருணகிரிநாதர் அவர்களின் புகழ் வாழ்க ஓங்குக வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.